வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வாழ்க்கை மலர்கள், நாள்வோர் நற்சிந்தனை, செப்டம்பர் இருபத்தி நான்கு. தலைப்பு: எளிய முறை குண்டலினி யோகம். உயிர் தொடர்பான இயக்கம், இருப்பு, இயல்பு ஆகியன மறைபொருட்களாகவே உள்ளன. அவைகளை பற்றிய முறையான விளக்கமும் தெளிவும் ஒருவரிடம் அமைந்தால்தான் அவரால் பொறுப்புள்ள மனிதராக வாழ முடியும். அத்தகைய விளக்கத்தையும் தெளிவையும் தந்து வருவதே எளிய முறை குண்டலினி யோகம். உலக சமுதாய சேவா சங்கம் என்ற அமைப்பின் கீழ் அளிக்கப்பட்டு வரும் எளிய முறை குண்டலினி யோக பயிற்சியின் கீழ் தியானம், தற்சோதனை, குணநலப்பேறு, முழுமைப்பேறு என்ற நான்கு வகையான பயிற்சிகள் அளிக்கப்படுகின்றன. இவற்றுள் மூலாதாரத்தில் குண்டலித்து கிடக்கும் உயிர் சக்தியை கீழிருந்து மேலோங்கச் செய்து ஒவ்வொரு மையத்தில் நிறுத்தி இயக்கி மேல்நிலைக்கு கொண்டு வருவதை தியானம் என்கின்றோம். இதனை செய்ய பழங்காலத்தில் பல ஆண்டு பயிற்சியும் குருவினிடம் ஒடுக்கமும் இன்றியமையாதன என்றனர். இதனை கடுமையான முறையாக்கி காட்டினர். சில காலங்களில் இடையில் நிறுத்தி இக்கட்டையும் பெற்றனர். ஆனால் உலக சமுதாய சேவா சங்கத்தின் முறைப்படி ஏற்கனவே குண்டலினி சக்தி பயிற்சி பெற்றவர்களுக்கு ஆசிரியர் பயிற்சி அளித்து விரும்புவோருக்கு வழிகாட்டி அதே உயிர் சக்தியை மேலே கொண்டு வரச் செய்கின்றோம். இவ்வாறு பயிற்சி பெற்றவர்கள் அந்த உணர்வை உணர்வர், எளிமையை தெளிவர். இந்த தவமுறையை தொடர்ந்து பயில்கின்றவர்களுக்கு அனுகூலங்கள் பல ஏற்படும். கூரிய அறிவு, தெளிந்த சிந்தனை, விழிப்பாற்றல் ஆகியன உண்டாகும். மன அமைதி நிலவும். அளவு அறியாது உயிர் சக்தியை பயன்படுத்தும் போது உடல் செல்கள் வலுவிழந்து உறுத்தல்கள், உளைச்சல்கள், உருமல்கள், சோர்வுகள், துன்ப உணர்வுகள் ஏற்பட வாய்ப்பு உண்டு.
எல்லை மீறும்போது நோய்களும் வருகின்றன. இன்னும் எல்லை மீறும்போது மரணமே ஏற்பட்டு விடுகின்றது. எந்த உயிராற்றலின் ஒழுங்கான வளர்ச்சி இந்த நலன்களையெல்லாம் தருகின்றதோ அந்த ஆற்றலின் மீது கருத்தை வைத்து செய்யப்படுவதே இந்த தியான முறையாகும். உயிராற்றலின் மேல் கருத்தை வைத்து தியானம் இயற்ற உயிராற்றல் குண்டலித்து மேலே எழ எழ ஆற்றல் கதிர் அலைகள் ஏற்படுகின்றன. அந்த அலை இயக்கத்தின் ஒரு பகுதி மன இயக்கமாகவும் ஒரு பகுதி உடல் இயக்கமாகவும் மாறுகின்றன. இந்த இரண்டையும் பயன்படுத்தும் வன்மையதே குண்டலினி யோகமாகும். அருட்தந்தை வாழ்க வளமுடன். தொடரும்.